வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் CRICKET சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஆஸ்திரேலியா கூட அடுத்ததாக நம்ம இந்தியா விளையாட போகிற 4வது மற்றும் 5வது ஒரு நாள் CRICKET போட்டிகளில் ஒட்டுமொத்த CRICKET ரசிகர்கள் எல்லாருமே அதிர்ச்சியும் கவலையும் அடையிற அளவுக்கு ஒரு அதிரடியான முடிவை இந்த 4வது மற்றும் 5வது ஒரு நாள் CRICKET போட்டிகளில் நம்ம இந்திய CRICKET அணி நிர்வாகம் அவங்க எடுத்திருக்காங்க. அப்படி ரசிகர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு என்ன முடிவு தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் ஆஸ்திரேலியா அணி கிட்ட 2 T20 ஆட்டங்களும் 3 ஒருநாள் CRICKET போட்டிகளும் விளையாண்டு முடிச்சிருக்காங்க. இப்படி இருக்க இப்போ எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு கடைசி 2 ஒருநாள் CRICKET போட்டிகளையும் நம்ம MS Dhoni அவர் விளையாட மாட்டாரு அப்படிங்கிற தகவலை இப்போ இந்திய CRICKET பேட்டிங் பயிற்சியாளர் சஞ்சய் பேங்கர் அவர் இந்த விஷயத்தை இப்போ தெரிவிச்சிருக்காரு. மேலும் இதற்கான காரணமாகவும் அவர் என்ன கூறுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகக்கோப்பை ஆட்டங்கள் எல்லாமே துவங்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்திய அணி அவங்க விளையாண்டுகிட்டு இருக்க கடைசி இன்டர்நேஷனல் தொடர் இது அப்படிங்கிறதால சில முக்கியமான வீரர்களுக்கு இந்த தொடரில் விளையாடுறதுக்கான வாய்ப்புகளை அளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இப்போ இருக்கோம் அப்படின்னும், அதனால KL ராகுல், ரிஷப் பண்ட் இவங்க 2 பேருக்குமே இந்த ஒரு நாள் தொடர்களை ஒரு ஆட்டம் கூட இது வரைக்கும் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் தரல அப்படிங்கிறதால, அதே போல மகேந்திர சிங் Dhoni அவருக்கு ஓய்வு அளிக்கணும் அப்படிங்கிற காரணத்தாலையும் அவரை கடைசி 2 ஒருநாள் CRICKET போட்டிகளிலிருந்து ஓய்வு அளிச்சு அவருக்கு பதிலாக ரிஷப் பாண்டியோ இல்லை KL ராகுல் அவரையோ இந்த கடைசி 2 ஒருநாள் போட்டிகளையுமே விளையாட வைக்கிறதுக்கான முடிவுகளை இப்போ நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு இப்போ நம்ம இந்திய அணியின் பேட்டிங் பயிற்சியாளராக இருக்கிற பேங்கர் இந்த விஷயத்தை அவர் இப்போ தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சமயம் பார்த்தீங்கன்னா நேற்றைய ஆட்டத்தில் அவர் காயம் அடைஞ்சிருக்கிறதால கடைசி 2 ஆட்டங்களில் அவரும் விளையாட மாட்டார் அப்படிங்கிற விஷயத்தையும் இப்போ அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா 2 ஆட்டங்கள் வெற்றி பெற்றும் அதே போல் ஆஸ்திரேலியா ஒரு ஆட்டம் வெற்றி பெற்றும் இருக்காங்க. இப்படி இருக்க இந்த நெருக்கடியான நேரத்தில் MS Dhoni அப்புறம் முகமது சமி இவங்க 2 பேருமே கடைசி ஒரு நாள் போட்டிகளை விளையாட மாட்டாங்க அப்படிங்கிற செய்தி உண்மையிலே இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயமா தான் இருக்கு. ஸோ இப்போ இவங்க 2 பேருமே விளையாடலைனாலும் நம்ம இந்திய அணி ஜெயிப்பாங்களா? நம்ம இந்திய CRICKET வாரியம் அவங்க இப்போ எடுத்திருக்க இந்த முடிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல CRICKET செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் CRICKET சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.